ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். சமீபத்தில் நாஸ்திகத்தை பற்றி நம்ம பார்த்தோம். கண்ணதாசன், அதற்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் எல்லாம் பார்த்தோம். இப்போ பொதுவாக நம்ம இந்து தர்மத்தில், நம்ம சனாதன தர்மத்தில் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாம் பகவானோட கருணை, எல்லாம் Periyava அனுகிரகம், நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறோம். ஒரு நல்ல காரியம் நடக்கிறதா, நமக்கு ஒரு ஆஃபீஸில் ப்ரொமோஷன் வருதா, நமக்கு சம்மந்தம் இல்லாமல் இன்சென்டிவ் கண்ணா அப்படின்னான்னு கம்பெனிலேருந்து கொடுக்குறானா, என்ன சொல்லுவோம்? எல்லாம் பகவானோட அனுகிரகம், ஏதோ வந்தது அப்படிங்கிறோம். நமக்கு நல்லது கிடைச்சிது அப்படின்னா தெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறோம். நமக்கு ஒரு கெட்டது நடக்கிறது, என்ன கவனிங்கோ, நமக்கு ஒரு கெட்டது நடக்கிறது, ஒரு கஷ்டம் வருது, ஒரு துயரம் வருது அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோம்? அப்போ சொல்கிறோமா பகவான் கொடுத்ததுன்னு சொல்கிறோமா? என்ன பண்ணுறோம்? பல பேர் என்ன பண்ணுறா, துவண்டு போகிறா. அந்த சோகத்தினுடைய உச்சத்தில் என்ன சொல்கிறா? கடவுள் மேலே கோபப்படுறா, கடவுள் மேலே கோபப்படுறா. ஏன் எனக்கு இப்படி ஒரு சோகத்தை நீ கொடுக்கணும் அப்படின்னு கேட்பா. பல பேர் கேட்பா. உதாரணத்துக்கு ஒரு துக்க நிகழ்வுல ஒரு வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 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 மரணம்னு வச்சுக்கோங்களேன். அது சின்ன வயசில் ஒருத்தர் போயிட்டார் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிறவ என்ன சொல்லுவா தெரியுமா? ஏன் அந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா? ஏன் இப்படி சின்ன வயசில் இவரை கொண்டு போகணும்? அந்த கடவுளே கிடையாது, நான் இனிமேல் சாமியே கும்பிட மாட்டேன். நம்ம நிறைய பார்த்துருக்கோம். சோகம், அந்த சோகம், அந்த இழப்பை நாம் எப்படி பேச வைக்கும் அப்படின்னா, கடவுளே இல்லை, இந்த கடவுளுக்கு கண் இல்லை அப்படின்னு நம்மளை பேச வைக்கும்.
எங்கேயான ஒரு சந்தர்ப்பத்தில் கடவுளுக்கு கண் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? இல்லையா? கடவுள் பிரபஞ்சம் முழுக்க விரிந்தவர், பிரபஞ்சம் முழுக்க கடவுள் இருக்கார். இதை இந்த கேள்வியை மகாபெரிவாட்ட கேட்கிறார். இப்போ நான் சொன்ன பற்றில நல்லது நடந்தால் தெய்வத்தோட அனுகிரகங்கிறோம், ஒரு கெட்டது நடந்தது அப்படின்னா கடவுள் மேலே கோபப்படுறா, இது ஏன் Periyava அப்படின்னு ஒரு சமயத்தில் ஒருத்தர் கேட்குறார். அதுக்கு Periyava சொல்கிற, எல்லாமே அம்பாளோட கருணை. இதையும் நல்லா கவனிச்சுங்கோ, நம்ம அத்தனை பேருக்கும் சொல்லியிருக்கா, எல்லாமே அம்பாளுடைய கருணை. அம்பாள்னா யாரு? காமாட்சி. காமாட்சி நமக்கு எதை கொடுக்கணும், எந்த நேரத்தில் எதை கொடுக்கணும் அப்படிங்கிறத அவள் தீர்மானிக்கிறார். அவள் கொடுக்கறத நாம் வாங்கிக்கிறோம், நல்லது நடந்தால் சந்தோஷப்படுறா பல பேர். ஒரு கெட்டது நடந்தது அப்படின்னா மனசு ஒடிஞ்சு போகிறா, சாமியை திட்டுறா, இஷ்டத்துக்கும் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பவம் mahaperiyava சொல்கிறார், ஒரு கதை சொல்கிறார். இப்போ இந்த கதையை நம்ம கேட்டோம் அப்படின்னா ஒரு தெளிவு நமக்கு வரும். இப்போ நம்ம அத்தனை பேரும் ஒரு இந்த வினாடியிலிருந்து ஒரு சங்கல்பம் நம்ம அத்தனை பேரும் என்ன எடுத்துக்கணும்னா, எந்த சந்தோஷம் வந்தாலும் நான் ஏற்றுப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். அதுபோல் எந்த கஷ்டம் வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன். அந்த மனநிலை நமக்கு வரணும். இப்போ சமீபத்தில் பார்த்தோமே கொரோனான்னு, கோவிட் சுச்சுவேஷன் பார்த்தோம் இல்லையா? அந்த கோவிட் சுச்சுவேஷனில் அந்த சந்தர்ப்பத்தில் வாழ்ந்த அத்தனை பேருமே என்ன கடவுள் கொடுக்குறாரோ நம்ம ஏற்றுக்கணும், அப்படி தான் வாழ்ந்தோம் நம்ம. அதை விட ஒரு கஷ்டத்தை நம்ம பார்க்க முடியுமா? வீட்டை விட்டு வெளியே போக முடியாது, சம்பாதிக்க முடியாது, தொழில் இல்லை, எவ்வளோ பேர் அவஸ்தைப்பட்டா. நம்ம கடுக்கு நேரம் பார்த்தோமே, கடவுள் நம்மளை வாழ வச்சுருக்கார் இல்லையா? ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் வாழ வைக்கிறார் இல்லையா? mahaperiyava அந்த கதையை சொல்கிறார், கேளுங்கோ. ஒரு வியாபாரி, அவன் உப்பு வியாபாரி. இந்த உப்புங்கிறது பார்த்தா கிராமத்தில் ஒரு கோணி சாக்கில் வச்சு ஒரு வண்டியில் வச்சு தள்ளிட்டு வருவாள், ஒரு மாட்டு வண்டியில் எடுத்துகிட்டு வருவாள். அந்த நாளில் உப்பு அப்படி தான் கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுவாள். நான் உப்பை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உப்புங்கிறது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாங்கினா சிறப்பு. இந்த உப்பு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யார் வீட்டில் வாங்குறாளோ அன்னைக்கு அவர்களது இல்லத்தில் மகாலட்சுமி தங்குவா, அதாவது ஐஸ்வர்யம் நிலைத்து நிற்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
என்ன காரணத்தினால உப்பு மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்கிறோம்? திருப்பாற்கடல். கடலில் என்ன இருக்குது? உப்பு இருக்குது. மகாலட்சுமி எங்கிருந்து வந்தா? திருப்பார்கடல்லேருந்து வந்தா. ஆக உப்புங்கிறது மகாலட்சுமியோட அம்சம். இந்த உப்பு எடுத்து நம்ம சமையலில் போடுறோம் அப்படின்னாலே, உப்பு ஒரு சாம்பார்லேயோ ஒரு ரசத்துலேயோ போடுறோம் அப்படின்னாலே மகாலட்சுமி நினச்சின்னு போடணும். சும்மா ஏதோ போடுற மாதிரி, இந்த பொடியை போடுற மாதிரி தூக்கி இப்படிலாம் போடக்கூடாது. அதற்குண்டான ஒரு மரியாதையோடு அந்த உப்பை போடணும். இந்த உப்புக்கு அவ்வளவு சிறப்பு இருக்குது. உப்புன்னு ஒரு சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த உப்பை வாங்கிறது அத்தனை சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த உப்புங்கிறது கொஞ்சம் அதிகமாக போச்சுன்னா, கொஞ்சம் குறைச்சலாக போச்சுன்னா சமையலில் ருசி மாறும். அப்போ நம்ம என்ன சொல்லணும்? மனைவி கிட்ட சொல்லுவா, பரவ ஏண்டி சனியை நான் உப்பு அள்ளி போட்டு தொலைச்சிருக்க அப்படிம்பா. சொல்லக்கூடாதான், சொல்லவே கூடாதான். உப்பையும் திட்டக்கூடாது, மனைவியும் திட்டக்கூடாது. அப்போ என்ன சொல்லணுமா? என்னடி இன்னைக்கு சாம்பாரில் மகாலட்சுமியோட அருள் அதிகமாக இருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லணுமா. மகாலட்சுமின்னா என்ன? உப்போட அம்சம். உப்பு அதிகமாக போயிருக்கு, அதனால் மகாலட்சுமியோட அருள் அதிகமாக இருக்கு போல இருக்கே அப்படி சொல்லணுமா. உப்பு கம்மியாக இருந்தது அப்படின்னா, என்னடி இன்னைக்கு சாம்பாரில் மகாலட்சுமியோட அருள் கம்மியாக இருக்கு போல இருக்கே அப்படி சொல்லணுமா. உப்பு கூட குறைச்சல்னா யாரும் இனிமேல் வீட்டில் இருக்கிற மனைவிகளையோ சமையல்காரர்களையோ திட்டாதீங்க, இப்படி தான் சொல்லணுமா. இதோ உப்பை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த உப்பு விற்கக்கூடியவனை பற்றி தான் mahaperiyava கதை சொல்கிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.